விரும்பி இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு ஏற்றுக்கொண்டு சிறை செல்வதற்கு என்னிடத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆக அந்த கூட்டத்தை காவல்துறையில வச்சிருப்பாங்க. ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் கமாண்டோ படை, அதிரடி படை, சட்ட ஒழுங்கை காப்பாத்த அது வந்து நிற்கும். வெறப்பா லெட்டிய கையில வச்சுக்கிட்டு துப்பாக்கியை கையில பிடிச்சுக்கிட்டு. அதை எதிர்கொள்வதற்கும் நான் ஒரு படை வச்சிருக்கிறேன். அது என் தமிழர் படை. அதனால ஜனநாயக ரீதியா நம்ம சொல்லியிருக்கிறோம். 7 கோடி மக்களுடைய உச்சபட்ச அதிகார மையம் சட்டமன்றம் பேசிட்டோம், கவன ஈர்ப்பு கொடுத்துட்டோம், முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துட்டோம், எல்லா காவல்துறை டிஜிபி, ஏடிஜிபி, கமிஷனர் எல்லாருக்கும் இதுல ஏற்படுற பாதிப்புகளை விரிவா எழுதியாச்சு. திரும்பவும் அது நடக்குது அப்படின்னா அதை தமிழ்நாட்டில் எம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட என் தம்பிமார்களும் என் தங்கைமார்களும் எதற்கும் நாங்கள் தயார் என்று பேசிய எங்கள் மகளிர் பிரிவும் உங்களுக்கு எங்கள் மொழியில் விரைவில் சரியான பாடத்தை நாங்கள் தெரிவிப்போம்.